மிக கனமழை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்கள்ல தீவிரமாக பதிவாகி வருவதை நம்ம பார்க்கிறோம். கடந்த இரண்டு நாட்களாக ராமநாதபுரம் போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாகவே பதிவாகிட்டு இருக்கு. கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மட்டுமல்லாமல் மற்ற இடங்கள் விருதுநகர், சிவகங்கை போன்ற இடங்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். எந்தெந்த மாவட்டத்துல இன்றைக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு, டிசம்பர் இறுதியில் உருவாகக்கூடிய புயல் சின்னங்கள் தமிழகத்தை நோக்கி நகருமா அல்லது அங்கேயே வலுவிழந்துருமா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறைய தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகிறது நம்ம பார்க்கிறோம். டிசம்பர் இறுதியில, அதே மாதிரி ஜனவரி முதல் வாரங்களிலும் நிறைய தாழ்வு பகுதிகளானது வங்கக்கடல் பகுதிகளை உருவாகிட்டு இருக்கு. ஆனா அதுல எத்தனை தமிழ்நாட்டை நோக்கி நகரும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. கண்டிப்பா நம்ம ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு துல்லியமான வானிலை அறிக்கையை பொறுத்தவரை நம்ம அறிவிப்புகள்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா உருவாகிறது பெருசு கிடையாது, எத்தனை வேணாலும் தாழ்வு பகுதி உருவாகலாம், பத்து இருபது கூட தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகலாம். அது நமக்கு முக்கியம் இல்லை. எத்தனை தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து மழை கொடுக்க போகுது அதுதான் நமக்கு முக்கியம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து தாழ்வு பகுதி உருவாகுது, புயல் சின்னங்கள் உருவாகுது, தமிழ்நாட்டுல அதிக கனமழை வரப்போகுது அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது தமிழகத்தை நோக்கி நகருமா என்பதை இன்னும் நிறைய இட நேரங்களில் நம்ம சந்தேகமா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய குறிப்பா பல இடங்களிலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் இப்போ வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. சில இடத்துல மிதமானதுல இருந்து கனமழையாக நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. அதனால தொடர்ந்து இந்த காற்றுடைய திசை பொறுத்தவரை நமக்கு சாதகமாக இருக்குமா என்பது குறித்தும் தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா அப்பதான் உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் எல்லாமே சேல் போயிட்டு இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம ஸ்டோர் லிங்க் நம்ம கொடுத்துருக்கிறோம். மறக்காம அந்த ஸ்டோர் லிங்க் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட்ல இருந்து செவன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரைக்கும் எல்லா பொருட்களுடைய விலையுமே நம்ம வந்து குறைச்சிருக்கிறோம். அதே மாதிரி நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ள போனீங்கனாலும் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு இருக்கும். மழை காலங்கள், குளிர்காலங்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் கூட நீங்க வாங்கிக்கலாம். அந்த ப்ராடக்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க உள்ள போய் உங்களுக்கு தேவையான பொருளை நீங்க வாங்கி பயன்பெறுங்க. வங்கக்கடலில் டிசம்பர் இறுதியில் புதிய புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உறுதியாகி இருக்கிறது. ஆனா இது நகரக்கூடிய திசை மட்டும்தான் தொடர்ந்து நம்ம பார்க்கணும். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கனமழை ஏதாவது பதிவாக வாய்ப்பு இருக்குமா? கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரை இன்று பெரும்பாலான மாவட்டங்கள்ல நமக்கு வந்து மழை வாய்ப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். இன்று பெரும்பாலான கடலோர பகுதிகளில் மட்டும் நமக்கு மழை வாய்ப்பு விட்டு விட்டு இருக்கும். லேசான மழை, மிதமான மழையெல்லாம் கடலோர மாவட்டங்கள்ல நமக்கு லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். நாளைக்கு வந்து சில இடங்கள்ல மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். நாளைக்கு வந்து சில இடங்கள்ல மட்டும்தான் மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கு மட்டும், இன்று ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது இருக்க போகுது. சில இடங்கள்ல பகுதியாக மிதமான மழை மற்றும் கனமழையாக பதிவாகிட்டு நாளைய தினத்திலிருந்து மழை வாய்ப்பு எல்லாமே ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்துல மழை எந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முதலாவதாக நம்ம பார்க்க போறது வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். இங்க வந்து பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா நமக்கு மழை வாய்ப்புங்கிறது ஒரு பக்கம் கடலோரத்துல அதிகமா இருந்தாலும் இங்க வந்து பாருங்க நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இயல்பிலிருந்து வெப்பநிலை குறைந்து பனிப்பொழிவானது பதிவாயிட்டு இருக்கு. இப்போ உள் மாவட்டங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்துல பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கு. நிறைய இடங்கள்ல நமக்கு அதிகாலை நேரங்கள்ல நமக்கு வெப்பநிலை குறைஞ்சதுனால குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. சேலம் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்ல, அதே மாதிரி இன்னும் நிறைய மாவட்டங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஆஹ் தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்துல நிறைய இடங்கள் நமக்கு வந்து பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதிகாலை நேரங்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறத விட உள் மாவட்டத்துல பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா குறிப்பா அதிகாலை இரண்டு மணியிலிருந்து காலை ஆறு மணி வரைக்கும் இந்த இந்த நான்கு மணி நேரம் தான் உள் மாவட்டத்துல ரொம்ப தீவிரமான ஒரு பனிப்பொழிவு அப்படிங்கிறது இருக்க போகுது. பாருங்க, நிறைய இடத்துல வெறும் பதினாலு டிகிரி செல்சியஸ், பன்னெண்டு டிகிரி செல்சியஸ், பதினைந்து மற்றும் பதினாறு டிகிரி செல்சியஸ் ஆக பல இடங்கள்ல நமக்கு வந்து பதிவாகிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் கடுமையான குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி போன்ற இடங்கள்ல பரவலாக விட்டு விட்டு நமக்கு மழையினுடைய தீவிரம் சில இடங்கள்ல நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே பகுதியாக மழை பொழிவு நமக்கு வந்து நிச்சயமாக இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால மழை வாய்ப்பு ஒரு சாரல் மற்றும் லேசான மழை இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சியில தொடர்ந்து பனிப்பொழிவும் அதிகாலை நேரங்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும். குறிப்பா தேனி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பெ- பெரும்பாலான பகுதிகளிலும் இந்த பனிப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை தொடர்ந்து நீடிக்கும். இதுல டெல்டா மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக லேசான மற்றும் மிதமான மழையாக டெல்டாவில் இருக்கும். நாகப்பட்டினமும் புதுக்கோட்டையினுடைய கடலோர கடல் ஒட்டிய பகுதிகளை வேணா கனமழை கிடைக்கலாம். மற்றபடி பெரும்பாலான பகுதிகள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களிலும் நமக்கு சாரல் மற்றும் மிதமான மழை மட்டுமே இருக்கும். பெரிதளவுல மழை தாக்கம் இருக்காது. ஒரு சில இடங்கள்ல நமக்கு வந்து மிதமான மழையாக இருக்கும். கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் மட்டும் கனமழையா இருக்கும். தென் மாவட்டங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரத்துல ஏற்கனவே வலுவான மழை பொழிவு ரொம்ப தீவிரமா பதிவாச்சுங்க. அதாவது மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ராமநாதபுரத்துல ரொம்ப அதிகமா நமக்கு வந்து பதிவானதை நம்ம பார்த்தோம். மண்டபம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம், முதுகுளத்தூர், ஆஹ் அதே மாதிரி தொண்டி, அதே பல இடங்கள் பல பகுதிகளில் நமக்கு வந்து ராமநாதபுரம் மாவட்டங்கள் முழுவதுமாக சாயல்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நிறைய இடங்கள்ல கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல அதிகமா நமக்கு வந்து பதிவாச்சு. நாளைய நா தினங்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாளை மற்றும் நாளை மறுநாளிலும் மழை தீவிரம் எல்லாமே குறைஞ்சி மறுபடியும் பனிப்பொழிவு அதிகரிக்கும். இதற்கு அடுத்த சுற்று மழை பொழிவு எப்போ அப்படின்னா நமக்கு டிசம்பர் இறுதியில தான் அடுத்த சுற்று மழை வரப்போகுது. டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களில் அடுத்த சுற்று மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. அப்போ நமக்கு வந்து கடலோரத்துல மறுபடியும் கனமழையாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால தொடர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது டெல் டெல்டா மாவட்டத்தை தொடர்ந்து தென் மாவட்டத்துல இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இங்கேயும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். விட்டு விட்டு நமக்கு மழை பகுதியாக எதிர்பார்க்கப்படுது. அதாவது சில இடங்கள்ல கனமழையாக, சில இடங்கள்ல மிதமான மழையாக, தென் மாவட்டத்துல பகுதியான மழை பொழிவாக இருக்கும். கடலோரத்துல கனமழை உறுதி, மற்ற இடங்கள்ல நமக்கு லேசான மற்றும் மிதமான மழையாக பதிவாகக்கூடும். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கல் முடிகிற வரைக்கும் மழை தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பகல்ல வெயில் கண்டிப்பா இருக்குங்க. பகல் நேரங்களில் வெயில் கண்டிப்பாக இருக்கும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில பனிப்பொழிவு தீவிரம் அடையும். இன்று முதல் நமக்கு இயல்பு நிலை திரும்புது. தமிழ்நாடு முழுவதுமாக இன்று முதல் நம்ம இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிச்சிடும். பகுதியாக ஏதாவது ஒரு நான்கைந்து மாவட்டங்கள்ல வேணா நமக்கு மழை வருமே தவிர எல்லா மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவு கொட்டி தீர்க்காது. அதனால ஒரு பகுதியான மழை மட்டுமே நமக்கு வந்து பதிவாக போகுது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கல் முடிகிற வரைக்கும் பருவமழை வந்து தொடர்ந்து நீடிக்க போகுது. அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் வந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு நம்ம வந்து அறிவிப்புகளை கொடுக்குறோம், பார்த்து பயன்பெறுங்க. நம்ம சேனல்ல வந்து ப்ராடக்ட் எல்லாமே சேல் ஆயிட்டு இருக்கு. Rain coat, umbrella, sweater, bedsheet, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ம மளிகை ஜாமான் பொருட்கள் எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி வாங்குறது அப்படின்னா நம்ம ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் நம்ம சேனல்ல. போய் ஸ்டோருக்குள்ள போயிட்டு நீங்க வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணுங்க. மொபைல் ஃபோனை கிளிக் பண்ணி உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பொருளை நீங்க சர்ச் பண்ணி நீங்க தேடி நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நீங்க உள்ள போனாதான் அதுக்கடுத்து உங்களுக்கு என்னென்ன பொருள் உள்ள இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ நீங்க வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து செவன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே டிஸ்கவுண்ட் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். Refrigerator, washing machine, television, mobile phones, அதுக்கப்புறம் எல்லா எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுமே நம்ம ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். வாங்கி பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே.